என் அன்பு பிள்ளையே, உனக்கு எதிரான வேண்டுதல் ஒன்று என் முன்னால் இருக்கின்றது. ஆரம்பத்தில் வேண்டுதல் முடிச்சாக இருந்தது, இப்பொழுது காணிக்கை முடிச்சாக என் முன்னால் வைக்கப்பட்டு இருக்கின்றது. எதனால் வேண்டுதல் முடிச்சு காணிக்கை முடிச்சாக மாறியது? இந்த கருப்பண்ண சாமியிடம் அப்படி என்னதான் கேட்டார்கள்? இந்த கருப்பண்ண சாமி உன் வாழ்க்கையில் என்ன செய்ய போகின்றேன்? இதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது உனக்கு வந்திருக்கிறது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தவறால்தான் இப்பொழுது பல பிரச்சனைகளை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அந்த தவறை நீ உணர்ந்தும் விட்டாய் அல்லவா? தேவையில்லாதவர்களுடைய நட்பு உன் வாழ்க்கையை எந்த அளவிற்கு காயப்படுத்தி இருக்கிறது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாய். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை நீ என்ன செய்ய வேண்டும், என்னவாக வாழ வேண்டும் என்று நீ யோசித்து கொண்டிருக்கிற நேரத்தில் உனக்காக ஒருவர் இந்த கருப்பனிடத்தில் வேண்டுதல் முடிச்சை வைத்தார்கள். என் பிள்ளையே, அவர்களின் வேண்டுதல் முடிச்சை நான் திறந்து கூட பார்க்கவில்லை. ஏன் தெரியுமா? அதை திறந்து பார்க்காமலேயே அதன் உள் என்ன இருக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஏனென்றால் இவர்கள் எல்லாம் ஒருபொழுதும் உனக்கு நல்லது நினைக்க விரும்பாதவர்கள். ஒரு நல்ல விஷயம் தானாக நடந்து விட்டால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள். எனவேதான் அவர்கள் வைத்த அந்த வேண்டுதலை நான் திறந்து பார்க்கவில்லை. அவர்களின் வேண்டுதல் முடிச்சை நான் ஏற்கவில்லை என்று தெரிந்த பின்பு என்னிடம் காணிக்கை முடிச்சை கொண்டு வந்து வைத்தார்கள். காணிக்கை முடிச்சு என்பது நாம் காணிக்கைகளை பார்த்தவுடன் இந்த கருப்பன் வழிக்கு வந்து விடுவான் என்று யாரோ சொன்னதையெல்லாம் கேட்டுவிட்டு இங்கு என்னிடம் வந்து கெட்டதை செய்ய சொல்லி இருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, பணத்திற்கும் பொருளுக்கும் ஆசைப்படுபவன் உன் அப்பன் அல்ல. இந்த கருப்பண்ணசாமி உண்மையான அன்பிற்கும் உண்மையான நம்பிக்கைக்கும் அடிபணிந்து நிற்பவன்தான் என்பதை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, காவல் தெய்வமாகிய என்னை பற்றி இவர்களுக்கு சரியான புரிதல்கள் வந்து விட்டது என்றால் இந்த கருப்பன் முன்னால் இது போன்ற விஷயங்களை செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இவர்களால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு இப்பொழுது அதிகமான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒரு பிரச்சனைகளே இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு என் பிள்ளை இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருக்கும் பொழுது இது போன்ற வேண்டுதல்களையும் இது போன்ற காணிக்கைகளையும் நான் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். உனக்கு நல்லது நடக்க வேண்டி அவர்கள் வேண்டுதல் வைத்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக நான் அதை மனதார ஏற்றுக்கொள்வேன். ஆனால் உனக்கு கெடுதல் நடக்க வேண்டும், உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று எண்ணியல்லவா இவர்கள் இந்த விஷயத்தை செய்ய துணிந்திருக்கிறார்கள். அதில் இந்த கருப்பன் யார் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட இது போன்று இவர்கள் செய்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு எந்த அளவிற்கு துணிச்சல் இருக்கும் என்று சற்று எண்ணிப்பார். என் பிள்ளையே, இந்த துணிச்சல் ஒரு நாளும் உன் அப்பன் முன்னால் எடுபடாது. இவர்கள் ஆடுகின்ற அகங்கார ஆட்டங்கள் எல்லாம் உன் அப்பன் கருப்பண்ணசாமி முன்னால் ஒருபோதும் ஜெயிக்காது. இந்த கருப்பனின் ஆட்டங்கள் எப்படி இருக்கும் என்று தெரியாமல் இவர்கள் செய்கின்ற விஷயங்களினால் இனிமேல் இவர்களுக்கு கிடைக்கக்கூடியவை என்னவென்று என் பிள்ளையே நீ காணத்தான் போகின்றாய். அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இவர்கள் இந்த விஷயத்தை உனக்கு செய்யவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்ய நினைக்கின்ற கெடுதல்கள் ஒவ்வொன்றுமே உன்னை அழிப்பதற்காகத்தான் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இவர்களையெல்லாம் ஒருபோதும் சாதாரணமாக நினைத்து விடாதே. ஒரு தெய்வம் சற்று உக்கிரமாக இருந்து விட்டது என்றால் உடனே அவர்களிடத்தில் சென்று கெடுதல்கள் செய்யச் சொல்லி வேண்டுதல் வைப்பதை இவர்களுடைய பொழுதுபோக்காக, இதையே ஒரு வேலையாக இவர்கள் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படித்தான் இன்று என்னை கண்டதும் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யச் சொல்லி செய்வினைகளை செய்து கொடுக்கச் சொல்லியும் கேட்டார்கள். நான் மறுத்ததும் என்னிடம் காணிக்கை முடிச்சு வைத்து என்னிடம் வேண்டுதல் வைக்கின்றார்கள். இதையெல்லாம் திறந்து பார்க்க ஒரு துளி அளவும் இந்த கருப்பனுக்கு விருப்பம் இல்லை. என் தங்கமே, நீ நினைக்கலாம் இந்த காணிக்கைகளை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்று எப்படி தெரிந்து கொள்வார்கள் என்று. என் தங்கமே, எந்த ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்த நினைத்தார்களோ, எந்த ஒரு விஷயத்தில் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழக்கச் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ, அந்த விஷயத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெறுவதை இவர்கள் படிப்படியாக பார்க்கப் போகிறார்கள். இந்த நபர்கள் உன்னுடைய உயிரை பறிக்க திட்டம் போட்டார்கள் என்றால் உன் குடும்பத்தில் நான் ஒரு புது உயிரை கொடுப்பேன்.
உன் குடும்பம் இன்னமும் பெருக நான் வழி செய்வேன். உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்கள் முன்னிலையில் உன்னை நல்லபடியாக நான் வாழ வைப்பேன். உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை நான் தீர்மானித்து அதை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, எதை உனக்கு கொடுக்கக்கூடாது என்று என்னிடம் வேண்டுதல் வைத்தார்களோ அதை நான் உனக்கு உன் வாழ்மை முழுமைக்கும் கொடுக்கப் போகிறேன். என் பிள்ளையே, இவர்களுக்கு கிடைக்கின்ற தைரியம் இந்த கருப்பனை நிச்சயமாகவே சிலிர்க்கத்தான் வைத்துவிட்டது. இது போன்று செய்தால் தெய்வத்திடமிருந்து என்ன தண்டனை கிடைக்கும் என்று தெரிந்தும் எவ்வளவு தைரியமாக இவர்கள் தீயதை செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்கள் தனித்து செய்வது இல்லை. யாரோ ஒருவரின் தூண்டுவதால் தான் இதை உனக்கு செய்கின்றார்கள். உனக்கு வேண்டாத ஒருவர் இவர்களிடம் செய்யச் சொல்லி இருக்கின்றார்கள். இவர்களுக்கும் நீ வேண்டாதவனாக இருப்பதனால்தான் இவர்கள் எல்லாம் கூட்டாக சேர்ந்து இதனை செய்ய துணிந்து விட்டார்கள். என் அன்பு பிள்ளையே, நான் சொல்லும் பொழுது இந்த கருப்பன் பேசுகின்ற பொழுதும் உனக்கு சந்தேகம் இருக்கலாம். இது போன்று கூட நமக்கு செய்திருப்பார்களோ என்றும் நீ எண்ணலாம். என் பிள்ளையே, என்ன நடந்ததோ அதை மட்டும்தான் நான் தெளிவாக சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும்தான் நான் உனக்கு விளக்கி கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடந்தது நடக்காதது இதையெல்லாம் நீ நம்புவதும் நம்பாமல் போவதும் உன்னுடைய விருப்பம். என்ன நடந்ததோ அதை இந்த கருப்பன் நான் உனக்கு சொல்லிவிட்டேன். எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் நீ பயந்தாலும் ஒன்றுமில்லை என்று எண்ணிதான் இந்த கருப்பன் உனக்கு சொல்லி இருக்கின்றேன். இப்படி இந்த வாழ்க்கையை நினைத்து நீ பயந்து கொண்டிருந்தால் ஒரு பயனும் இல்லை. என் தங்கமே, இன்னும் எத்தனை காலம் இந்த வாழ்க்கை செல்ல வேண்டி இருக்கிறது? அத்தனை காலமும் எப்படி செல்வாய் என்று சற்று சிந்தித்துப் பார். என் பிள்ளைகளுக்கு நான் நினைக்கின்ற விஷயங்களை நிச்சயமாக கொடுப்பேன். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் நியாயமானதுதான், சரியானதுதான் என்று இருக்கும் பொழுது அதையும் உன் கையில் நான் ஒப்படைப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த அப்பனின் காவலில் நீ நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த கருப்பண்ண சாமியின் அன்பினை பெற்று நீ நல்லபடியாக வாழ கற்றுக்கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, இந்த கருப்பன் இனிமேல் நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ காண்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்ற இந்த தீய சக்திகளையும் தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்களையும் உன்னுடைய வாழ்க்கையை விட்டே விரட்டியடிக்கப் போகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே.
இவர்கள் செய்ய நினைத்தது உன் வாழ்க்கையில் ஈடேறவில்லை என்று வயிற்றெரிச்சலில் உள்ளனர். தெய்வத்திடம் காணிக்கை முடிச்சு வைத்த பிறகும் வேண்டியது நடக்கவில்லையே, சுயநலமற்ற தெய்வமாக இருக்கிறதே, சக்தி இல்லாத தெய்வமாக இருக்கிறதே என்று என்னையும் இவர்கள் பேசக்கூடும். ஆனால் என் அன்பு பிள்ளையே, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளும் சரிசமமாக பாவிக்க வேண்டிய கடமை எனக்கு உள்ளது. அதில் தவறு செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு தக்க தண்டனையை நான் கண்டிப்பாக கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை போன்ற உண்மையான பிள்ளைகளுக்கு சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும், உனக்கு எதிராக திரும்பி இருந்தாலும் நீ நம்பிக்கையோடு அதனை எதிர்கொள்ள வேண்டும். உன்னுடைய தெளிவான எண்ணங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கைக்கு சரியான முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ எதை நினைத்தும் வருந்தாதே, எதற்காகவும் கலங்கி நிற்காதே. நீ நல்லதை நினைத்தால் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இப்படித்தான் நடக்கும் என்று உன் அப்பன் சொன்னால் நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாயா? என் மேல் நம்பிக்கை இருந்தால் அதை உன் மன தெளிவுடன் நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் இனி நிச்சயமாக நல்லதே நடக்கும். யாருடைய சூழ்ச்சிகளும் தீய சக்திகளும் உன்னை எதுவும் செய்து விடாது. உன் அப்பன் கருப்பண்ணசாமி இது போன்ற தீய சக்திகள் எல்லாம் உன் வாழ்வில் ஒருபோதும் நுழைய விட மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.